மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்க சிவகங்கை கோட்டத்தின் ஏ டிவிஷன் பதினாலாவது கோட்ட மாநாட்டிற்கு தலைமையேற்றிருக்கும் தலைவர் அவர்களே மற்றும் மாநில செயலாளர் அவர்களே மற்றும் இங்கே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய நமது முன்னாள் பி த்ரீயின் செயலாளர் தோழர்கள் செல்வராஜ் சார் அவர்களே, செல்வபாண்டியன் சார் அவர்களே, இங்கே வருகை அண்டை கோட்டங்களிலிருந்து வருகை வாழ்த்துரையும் சிறப்புரையும் வழங்கிய நமது ஏ டிவிஷன் கோட்ட செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த சிவகங்கை கோட்ட N F P P four சங்கத்தின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் நமது இலாக்கா சென்று கொண்டிருக்கின்ற பாதை என்பது ஒவ்வொருக்கும் ஒரு வேதனையை அளிக்கின்ற அடியை அடித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாக ஒவ்வொரு தோழர்களும் நைட்டு ரெண்டு மணி வரையும் கஷ்டப்படுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் கஷ்டப்படுறோம், பப்ளிக்கும் கஷ்டப்படுறோம். இதுக்கு இடையில வந்து நம்ம ரொம்ப எல்லா ஊழியர்களுமே பெரிய குமுறல்களோட தான் இருந்துட்டு இருக்கோம். இதுவரையும் இந்த டிபார்ட்மெண்ட் இது மாதிரி ஒரு பிரச்சனைகளை சந்திச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த இலாக்கா நம்மளை வந்து ஒரு பழி வாங்கிட்டாங்க. இன்னும் நாளைக்கு பா இன்னைக்கு கூட நிம்மதியா இருக்கும், நாளைக்கு அலுவலகத்துக்கு போனா என்ன நடக்குன்றது தெரியல. அதை நோக்கி இந்த இலாக்கா வந்து நம்மளை வந்து தள்ளிடுச்சு. அதை சரி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, எப்ப சரியாகுமா எப்ப சரியாகுமான்ற ஒரு ஒரு பெரிய கேள்விக்குறியோட நம்ம வந்து இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலை இன்னைக்கு வந்து நமது கோட்டை மாநாடு நடந்துட்டு இருக்கு. இந்த கோட்டை மாநாடு வருகின்ற நமது இந்த கோட்டத்திற்கும் சரி ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம வந்து ஒரு தீர்வு காணணும். இலாக்கா தீர்வு காணுதோ காணலையோ, நம்ம வழியில வந்து போய் நம்ம வந்து வந்து ஒரு இதுக்கு ஒரு தீர்வு காணணும். இந்த கோட்டை மாநாடு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை கூறி இந்த கோட்டை மாநாடு கன்று கண்டிப்பாக நமது கோரிக்கைகளுக்கு வெற்றி பெறும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு வழங்கிய இந்த சிவகங்கை ஏஎஸ் டிவிஷன் கோட்டத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பி ஃபோரினுடைய கோட்டச் செயலாளர் தோழர் நடராஜன் அவர்களுக்கு மாநாட்டு சார்பாக பொன்னாடை பொருத்தி.
அடுத்ததாக கோயில்பட்டினுடைய கோட்டச் செயலாளர் தோழர் யு விஜயா அவர்கள்.